அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம வீட்டில் இருந்த மூணு பப்பி, அதுக்கப்புறம் ஸ்டேல இருந்த ஒரு பப்பி, மொத்தம் நாலு பேர்த்துக்கு கருத்தடை வந்து பண்ணியிருக்குதுங்க. இந்த ஸ்டேல இருந்த பப்பிக்கு வந்து பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. போர்டிங் வச்சு வாங்கினோம். இப்போ ஸ்டேல விட்டுடலாம் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொண்டு போய் விட்ட மூணு பப்பியில் ஒரு பப்பி மட்டும் அங்கே இருக்கட்டும் ரெண்டு மூணு நாள் அப்படின்ட்டாங்க. ரெண்டு பேர்த்த நம்ம வீட்டுக்கு எடுத்தாச்சுங்க. ஏன்னா போர்டிங் வந்து ஃபுல்லாக வச்சோன்னா செலவு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது. அதனால் இவங்க ரெண்டு பேர்த்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் போய் செக் பண்ணிக்கலான்னு. இவளை ஸ்டேயில் விட்டேன்னு ஒரே சந்தோஷம். போதுங்க, நம்மளால் முடிஞ்சது ஏதோ மாதத்தில் ஒரு ரெண்டோ மூணோ குறைஞ்சது ஒரு அஞ்சு பேர்த்துக்காவது கருத்தடை பண்ணி விடலான்ட்டு இருக்கோம். நிச்சயமாக பண்ணுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கான நல்லது செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருத்தடை ஒன்று தான். அந்த குட்டியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை குட்டி போட்டுருச்சு. அதனால் பரவாயில்ல, இன்னும் அது லைஃப்பில் வந்து நிம்மதியாக இருக்கட்டுங்க. ஹாஸ்பிட்டலில் போர்டிங் வைக்கிறனால கொஞ்சம் பில் ஜாஸ்திங்க. இது ஒரு குட்டிக்கானது. முடிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணுங்கள்.